Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வயல் நண்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் நம்மளுக்கு வயல் நண்டு கிடச்சிருக்கு. நிறைய கிடைக்கும்னு போனோம், ஆனால் கிடைக்கல. ஒரு ஆறு நண்டு அவ்வளோதான் கிடச்சிது. அதை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எப்போவுமே அம்மா தான் வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. தம்பி வந்து மாலை போட்டிருக்கனால அங்கே எடுத்துகிட்டு போகல. நானே ரெ ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு நண்டு மட்டும் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எப்படி போடுறதுன்னு தெரியல. அதனால் அதுக்கப்புறம் ஒன்று பண்ணோன்னே அதுக்கப்புறம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாகிடுச்சு. பாருங்கள், இப்படி தான் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேப்பில் ஓப்பன் பண்ணி விட்டு அந்த டேப் தண்ணியிலே இப்படி காமிச்சு க்ளீன் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா நண்டு ரொம்பவே சுத்தமாக நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. வயல் நண்டு சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி பிடிச்சிருந்தது, அதனால தான் சரி வயல் நண்டு சாப்பிட்டா நல்லதுன்னு நான் சொல்லவும் நிறைய கிடைக்கும்னு பிளான் பண்ணிட்டு போனோம். நிறைய கிடைச்சா சூப் மாதிரி பண்ணலாம், இல்லைன்னா குழம்பு மாதிரி பண்ணலாம் அப்படின்ற பிளானில் போனோம். ஆனால் கிடைக்கல, கொஞ்சமாக தான் கிடச்சிது. அதனால் அப்படியே சும்மா கொஞ்சமாக பெப்பர் போட்டு அப்படியே பெரட்டி இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். இப்படி தான் நான் கழுவுனேன். பாருங்கள், நண்டு எவ்வளோ சுத்தமாக க்ளீனாக ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா நண்டையுமே நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். க்ளீன் பண்ணும்போது என் பையன் வேறு நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு என்னை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தான். இருந்தாலும் கையில் குத்திரும் அப்படின்றதுக்காக நான் அவன்கிட்ட தரல. நானே எல்லா நண்டையுமே க்ளீன் பண்ணேன். வயல் நண்டு சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. சளியை உடனே முறிச்சிரும்னு சொல்லுவாங்க. இது நிறைய கிடச்சிச்சின்னா அப்படியே தட்டி போட்டு சூப் மாதிரி பண்ணோம்னாலும் இன்னும் நல்லாயிருக்கும். அப்படியே குடிக்க பசங்களுக்கு கொடுக்கலாம். இதை நான் வந்து பெரட்டல் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் மிளகு போட்டுக்கிறேன். பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டை வந்து நான் தட்டி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம வச்சுருக்க கழுவி வச்சுருக்க நண்டை வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆறு நண்டு தான்றக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து நண்டில் இறங்கணும். பூண்டும் வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆறு நண்டுன்றனால ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே வந்து மசாலா வந்து பச்சை வாசனை போகிற வரையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி, நம்மளுக்கு ஆறு நண்டுன்றனால கொஞ்சமாக தண்ணி போதும். இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு இருந்தால் போதும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன், நல்லா வேகட்டும்ன்றதுக்காக. பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன். இப்போ எந்த அளவுக்கு தண்ணியை வந்து இழுத்துருக்கு, நண்டு வெந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அது வேகும்போதே ஸ்மெல்லு செம்மையாக இருந்துச்சுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கடைசியாக வந்து என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு, நான் பசங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக அதிகமாக பெப்பர் போடல, கொஞ்சமாக போட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான நண்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து மல்லி இலைகள் இருந்தால் நம்ம போட்டு தூவிக்கலாம் மேலே. நம்ம என்கிட்ட மல்லி இல்லைன்றனால நான் கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.